Chinna Chinna Patham Vaithu கண்ணா நீ வா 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 மணிவண்ணா நீ வா வா வா. Chinna Chinna Patham Vaithu கண்ணா நீ வா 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 மணிவண்ணா நீ வா வா வா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்வோம் நீ வா வா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்வோம் நீ வா வா. மாதவனே கேசவனே கண்ணா நீ வா வா வா. மாதவனே கேசவனே கண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா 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 மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா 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 மணிவண்ணா நீ வா வா வா. கண்ணில் தோன்றும் காட்சியெல்லாம் கமலக்கண்ணா உன் தோற்றம். கண்ணில் தோன்றும் காட்சியெல்லாம் கமலக்கண்ணா உன் தோற்றம். கண்ணழகா மணிவண்ணா கண்ணா நீ வா வா வா. கண்ணழகா மணிவண்ணா கண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா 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 மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா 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 மணிவண்ணா நீ வா வா வா. கண்ணா நீ வா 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 மணிவண்ணா நீ வா வா வா. கண்ணா நீ வா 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 மணிவண்ணா நீ வா வா வா.